அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 8ஆம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் அலகு 3 ஒளியியல்ங்க பாடம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் இருக்கிற புக் பேக் ஒன் வேர்ட்ஸ்க்கான ஆன்சர்ஸை நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதற்கான கொஸ்டின்ஸ் நமக்கு 35வது பக்கம் கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் ஃபஸ்ட்டு ஒன் வேர்ட், வளைந்த எதிரொலிக்கும் பரப்பை உடைய ஆடிகள். ஆன்சர் வந்து கோளக ஆடிகள். அடுத்து இரண்டாவது, உட்புறமாக எதிரொலிக்கும் பரப்பை உடைய வளைவு ஆடி. ஆன்சர் குழி ஆடி. அடுத்து மூன்றாவது, வாகனங்களில் பின்காட்சி ஆடியாக பயன்படுத்தப்படும் ஆடி. ஆன்சர் வந்து குவி ஆடி. அடுத்து நான்காவது, ஒரு ஆடியின் ஆடி மையத்தையும் வளைவு மையத்தையும் இணைக்கும் கற்பனை கோடு டேஸ் எனப்படும். ஆன்சர் முதன்மை அச்சு. அடுத்து ஐந்தாவது, முதன்மை குவியத்துக்கும் ஆடி மையத்துக்கும் இடையே உள்ள தொலைவு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வந்து குவிய தொலைவு. அடுத்து ஆறாவது, ஒரு கோளக ஆடியின் குவிய தொலைவு 10 சென்டிமீட்டர் எனில் அதன் வளைவு ஆரம் டேஸ். ஆன்சர் 20 சென்டிமீட்டர். அடுத்து ஏழாவது, பொருளின் அளவும் பிம்பத்தின் அளவும் சமமாக இருந்தால் பொருள் வைக்கப்பட்டுள்ள இடம் டேஸ். ஆன்சர் சியில். அடுத்து கோயிட்டிடங்களை நிரப்புக. ஃபஸ்ட்டு, அழகு நிலையங்களில் அலங்காரம் செய்ய பயன்படும் கோளக ஆடி டேஸ். ஆன்சர் குழி ஆடி. அடுத்து இரண்டாவது, கோளக ஆடியின் வடிவியல் மையம் டேஸ் எனப்படும். ஆன்சர் வந்து ஆடி மையம். அடுத்து மூன்றாவது, குவியாடியில் தோன்றும் பிம்பத்தின் தன்மை. ஆன்சர் வந்து நேரான சிறிய மாய பிம்பம். அடுத்து நான்காவது, கண் மருத்துவர் கண்களை பரிசோதிக்க பயன்படுத்தும் ஆடி. ஆன்சர் வந்து குழி ஆடி. அடுத்து ஐந்தாவது, ஒளிக்கதிர் ஒன்றின் படுகோணத்தின் மதிப்பு 45 டிகிரி எனில் எதிரொலிப்பு கோணத்தின் மதிப்பு 45 டிகிரி. அடுத்து ஆறாவது, இணையாக உள்ள இரண்டு சமதள ஆடிகளுக்கிடையே ஒரு பொருளானது வைக்கப்பட்டால் உருவாகும் பிம்பங்களின் எண்ணிக்கை. ஆன்சர் வந்து முடிவிலா எண்ணிக்கை. அடுத்து பொறுத்துக. ஃபஸ்ட்டு குவியாடி. குவியாடிக்கு ஆன்சர் வந்து பின்னோக்கு பார்வை ஆடி. அடுத்து இரண்டாவது பரவளைய ஆடி. பரவளைய ஆடிக்கு ஆன்சர் ரேடியோ தொலைநோக்கிகள். அடுத்து மூணாவது ஸ்னெயில் விதி. இதற்கான ஆன்சர் வந்து sine I by sine R equal to mu. அடுத்து நிறப்பிரிகை. நிறப்பிரிகைக்கு ஆன்சர் வானவில். அடுத்து ஒளி விலகல் எண். ஒளி விலகலுக்கு ஆன்சர் வந்து கலைடாஸ்கோப். இப்போ நம்ம 8ஆம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் ஒளியியல்ங்கிற பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் இதுக்கான கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் அதுக்கான கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸாக போடுதேன். Thank you.